முந்தைய ரஹ்மத்துடைய பத்து இரண்டாவது மகசரத்து பாவ மன்னிக்குடைய பத்து இவைகள் எல்லாம் முடிவடைந்திருக்கிறது அடுத்த பத்து நாளைக்கு பெயர் இத்தகுமிடன் நீரான் நரக விடுதலைக்குரிய குறிய பத்து என்று சொல்வார்கள் அதிகமாக மூன்றாவது பத்திலே அல்லாஹு அடுத்த துணை விடன் நான் அதுகல் ஜமத்தை என்ற நோவா போத வேண்டும் யா நரகத்திலே இருந்து எங்களுக்கு விடுதலை தருவாயாக சொர்க்கத்திலே எங்களை விளைவிக்க செய்வாயாக இதுதான் அடுத்த பத்து நாளில் கேட்கப்பட வேண்டிய துவா பொதுவாக நமதானில் ஆரம்ப நேரத்தில் நம்மதானுடைய ரெண்டு மூணு நோம்பு பார்த்தா ரொம்ப பயங்கரமா இருக்கும் பெரிய அச்சம் தக்குவா குரான் அது இது என்ன பயங்கரமா இருக்கும் போக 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 அப்படி போயிடும் ஆமா விஷா தொழுவை ஆரம்பிக்கிற போது இரண்டாவது செப்புக்கே அங்கிருந்து கோபுணுமா அப்படிங்கிற மாதிரி மோசமான ஒரு இருபது நாள்ல கொஞ்சம் கொஞ்சமா தேர்ஞ்சிடும் ஆனா இது கடைசி பத்து நாள் ரொம்ப வேகப்படுத்தப்பட வேண்டும்

பகலை விடவும் இரவு வணக்கம் மிகுந்த விசேஷத்தை பெற்ற பெறக்கூடியது சூழ்நாகி செல்லந்தாக வலைக்கு செல்லும் அவர்கள் குறித்து ஐசாரதியாக அண்ணா உட்பட நிறைய பேர் அறிவிக்கிற அறிவிப்பு இதா தகலல் ஆக்சருள் அவாக்குருமின் ரமதான் ரமதானுடைய இறுதி பத்து வந்து விடுமானால் கனநபியு செல்லந்தாக வலைகுவ செல்லும் சப்தம் எதிரவும் ரசூல்லி செல்லம் தங்களின் ஆடையை வரிந்து கட்டிக்கொள்வார்கள் அந்த கடைசி பத்து நாட்களின் இரவையெல்லாம் அயா தாக்குவார்கள் தங்களுடைய எல்லாம் எழுப்பி விடுவார்கள் பொதுவாக இரவு வணக்கத்தில் சில நேரங்களில் நள்ளிரவில் நடு இரவில் செல்லம் எழுவதுண்டு அந்த மாதிரி எழக்கூடிய நேரத்தில எல்லாம் குடும்பத்தை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க கடைசி பகுதியில கூட தகஜத்து தொழ முடியும் நடு நடுஜாமத்துல நள்ளிரவுல நடு பாதியில எழும்போது எழுப்ப மாட்டாங்க அதிசல இப்படி வருகிறது சுல்சல்லா அலி செல்லம் தகஜத்துக்கு எழுந்தால் காபர் ஓய்தா தகல் பாபர் ஓய்தா அகலகல் பாபர் ஓய்தா தவந்த அர் ஓய்தா மெதுவா எந்திரிப்பாங்க மெதுவா கதவு திறப்பாங்க மெதுவா செல்பு போடுவாங்க செல்லும் எழுறது குடும்பத்துல தூங்கிட்டு இருக்கிற வேற யாருக்கும் அது விழிப்பை உண்டாக்க கூடாது அப்படிங்கிறதுனால பூனை மாதிரி எழுந்து உதவு செஞ்சுட்டு திரும்பி வந்து ரசூல் தொழுகிற வரையும் தூங்கி கொண்டிருப்பவர்கள் எழமாட்டார்கள் நடுப்பாதையில எழுகிற போது அப்படி எழுப்புறது இல்லை ஆனா ரமதான்ல மட்டும் கடைசி பத்து நாள் வந்துட்டா கண்டிப்பா எழுப்பிடுவாங்க ஆடையை வரிந்து கட்டி கொள்வார்கள் அப்படின்னா ரெட்டியை மடிச்சு கட்டிட்டு இறங்கிட்டாரு அப்படிங்கிறாங்கல்ல அந்த மாதிரி அதாவது வேகமா வேகமா இருப்பாங்கன்னு அர்த்தம் அதுக்கு ஒன்று அய்யா தைலவும் கடைசி பத்து நாள் இரவை ஹயாத் தாக்குவார்கள் ரெண்டு குடும்பத்தை எல்லாம் எழுப்பி விடுவார்கள் அப்படிங்கிறது செல்லும் அவர்கள் இந்த கடைசி பத்து நாட்களுக்காக வேண்டி மெழுகெட்டது அதிகம் அவர்கள் குறிப்பாக அப்போது பெண்கள் எழுத்து காப்பிருந்தார்கள் சூர்ஜெல்லின் செல்லமுடிய பள்ளிவாசனிலேயே இருந்தார்கள் பின்னாடி தடையாயிருச்சுன்னு வைங்கலா செல்லந்தாக செல்லும் அவர்களுடைய மதினா போனதுல இருந்து தொடர்ந்து ஏற்றுக்காப்பு இருந்தான் கடைசி வருஷம் இருபது நாள் எழுத்துக்காப்பு இருந்தான் முபாத்தாவது வருஷம் எல்லாம் ரம்ஜான்ல கடைசி பத்து நாள் இருப்பாங்கல்ல ரூம் செல்ல அலி செல்லும் இருபது நாள் இருந்தான் பொதுவா பள்ளிவாசலுக்குள்ள வந்து இருக்கிறதுங்கிறது ரொம்ப தனிமையில இருக்கிறது இங்க நன்மார்கள் வரலாறுகள் நண்பர்கள் வரலாறுகள் சாலிகங்கள் ஆரிஃபுன்கள் இதெல்லாம் வரலாறு எடுத்து படிச்சுங்கன்னா தெரியும் பெரும்பாலும் அவர்கள் உயர்ந்த தரிஜாவை அடைஞ்சதும் ரொம்ப அவங்களுக்கு கிடைச்சதெல்லாம் தனிமையில தான் அதற்கன்று தனிமை ரா போய் ரசூல்லா உட்காந்து ஒண்ணு ரவிப்பட்டா வந்துருச்சுன்னு ஒண்ணு என்னமோ பிக்ஸ் பண்ணி ஒரு டேல போய் ஒன் டேல உட்காந்து ஒண்ணு சிப்ரேஜ்ல வரல அஞ்சு வருஷம் இருந்தாங்க முப்பத்தஞ்சு வயசுல இருந்தே போக ஆரம்பிச்சாங்க எங்க போய் தனிமையில உட்கார் அந்த சின்ன கோஹைக்குள்ள இப்பவும் போனீங்கன்னா தெரியும் எப்படி இருந்தாங்கன்னே தெரியல குடிஞ்சா நிபுர முடியல நிபுந்தா இது பண்ண முடியல அப்படியே உட்கார்ந்து இருந்தார் ஆண்டு கணக்கிலே தொடர்ந்த தனிமை வணக்கம் ஒரு கட்டத்தில் நாற்பது வயதுல நிறைவுக்கு வந்த போதுதான் ஜிபிரி வருகிற சும்மா ஒரு வாரம் தனிமையில உட்கார்ந்ததெல்லாம் கொடுங்க அல்லாஹுவை அடைவதற்காக என்று சொல்லி இப்ராஹிம் அலி இஸ்லாம் தனிமையில இருந்தது ரொம்ப நபிமார்கள் எல்லாம் தனிமையிலே ரப்பை அடைந்தார்கள் குறிப்பாக அல்லாஹுவை அடைவதற்கான தனிமை நிறைய பேரை அப்படியா வாக்க முற்காலங்களிலே நிறைய பேர் காணகத்திற்கு போவதும் பாலைவனத்திற்கு போவதும் எங்காவது எதையாவது கிடைப்பதை சாப்பிட்டு கொண்டவர்கள் இருந்தது எல்லாம் ரப்பை அடைவதற்கான வழிக அதுக்கு மார்க்கம் சொல்லி தருகிற ஒரு நல்ல பணிதான் நல்ல வேலை தான் கடைசி மத்தில் அல்லாஹுடைய பள்ளியில் இழத்திகா பெருங்க அப்படின்னு சொல்றோம் இழத்திகாப் இருக்கிற போது ரொம்பவும் நாமும் தனியாக இருக்கும் யாரோ பிறந்தாலும் ரம்முக்காக நான் வந்து இருக்கிறேன்னு சொல்லி பள்ளிவாசலுக்குள்ள வந்துட்டு ரம்மிடம் ஒப்படைத்து விட்டு வெளி தொடர்புகளை எல்லாம் துண்டித்து விட்டு மனைவி மக்கள் வாகனம் வந்து இது எல்லாத்தையும் விட்டுட்டு உணவு மட்டும் நேரத்திற்கு வரும் மீதி நேரம் படைப்புகளுடைய தொடர்புல இருந்து தனியாக இருக்கணும் அப்படி இருக்கிற போது அல்லாஹ் ரொம்ப அருணுக்குரியவர்களாக ஆக்கி விடுவோம் ஏன்னா நீங்க அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிற ஹதீஸ் மறுமையில் ஏழு பேருக்கு அல்லாத விசேஷமாக அவனுடைய நிழலை தருவான் வரக்கூடிய ஏழு ஏழு அது அந்த பேர் வரும் இல்ல அதுல ரெண்டு பேர் நீங்க பாத்தீங்கன்னா எடுத்துக்காக்கூடிய நேரத்துல அந்த வாய்ப்பு கிடைக்கும் ரஜுனு ரஜுனு ஒரு மனிதர் தனியாக இருக்கிறார் சஃபா தழிநாகும் அல்லாஹுமிடத்திலே தனியாக வந்து அமர்ந்திருக்கிற போது அல்லாஹுமிடம் துவா செய்கிற போது அவர்களுடைய கண்களில் தண்ணீர் வருகிறது இப்படிப்பட்ட தனிமையில் ஆழும் மனிதரை அல்லாஹ் மருமையிலே நிழல் தருவார் இன்னொன்று அந்த ஏழு பேர்த்துல இன்னொருவர் பிரஜுன் கல்முகும் வண்டகும் பில் மசாஜி இன்னொருவர் பள்ளிவாசனோடு அவருடைய உள்ளம் எப்போது இருக்கும் இங்க உள்ள மட்டுமல்ல ஆளே உள்ளதா இருக்கிறார் இறைவனுடைய நிழல் பெறக்கூடிய விசேஷமானவர்கள் இவர்கள் வந்து விடுகிறார்கள் இழத்தாப்பு இருப்பதற்கும் முயற்சிக்கணும் அவர்க்கும் இயற்கை தெரியும் அன்று அன்றுதோறும் சொல்லக்கூடிய செய்தி இருந்தாலும் நினைவுபடுத்தும் சட்ட ரீதியாக இழத்திக் காப்பு மூன்று வகைப்படும் கட்டாய இழத்தி காப்பு ஒன்னு வலுவான சுண்ணத் ரெண்டு மூணாவது முஸ்தஹப் விரும்பத்தக்கது அப்படின்னு ஒண்ணு இருக்கு கட்டாயம் யாராவது ஒரு பொருள் நான் எழுத்து காப்பிருக்கிறேன்னு நேர்ச்சை அந்த நேர்ச்சையை நிறைவேற்றுவது அப்ப எழுத்து காப்பிருக்கிறது கட்டாயம் நான் வந்து இந்த மாதிரி இந்த பள்ளியில ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு நான் இருக்கிறேன்னு நேர்ச்சை பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னா அவர் வந்து ஒரு மகிழ்வுல இருந்து தொடங்கி அடுத்த மகிழ்பு வரைக்கும் அந்த மாதிரி இருக்கணும் இது வந்து வாஜி ரெண்டாவது ரமதானுடைய கடைசி பத்து தரிசல்லாலி செல்லம் இருந்தது இதுக்கு வந்து சட்ட வார்த்தை என்னன்னா சுண்ணத்தா கிஃபாயா சுண்ணத்தான்னா வலுவான சுண்ணா இது ஏன்னா அதே சமயத்துல கிஃபாயா யாருமே ஒரு ஊர்ல இருக்கலன்னா ஊரே குற்றவாளி ஆயிடும் யாராவது சில பேர் இருந்துட்டா அந்த குற்றத்துல இருந்து தனிச்சரலாம் ஆனா வலுவான ஃபர்ஸ்ட் சொன்ன கட்டாய கடமை என்கிற ஏற்ற இப்போது சொல்லப்பட்ட சுண்ணத்தை இந்த ரெண்டுக்கும் நோன்பு அவசியம் நோன்பு இல்லாம இந்த ஏற்றி கூடாது செல்லவே செல்லாது மூணாவது ஒண்ணு இருக்கு முஸ்தஹப் அப்படின்னு சொல்றோம் விரும்பத்தக்கது அது பத்து நாள் அல்ல நம்மல்ல நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல மூணு நாளு ரெண்டு நாள் ஒரு நாள் அவங்க அவங்கவுங்களுக்கு முடிஞ்சது நம்ம குறைச்சு மதிப்பிடுறதுக்காக சொல்லல ஆனா இது சுண்ணா இல்ல இது வந்து வலுவான சொன்னது கிடையாது இது விரும்பத்தக்கது அவ்வளவுதான் அவங்கவங்க இருப்பாங்க வந்து சுண்ணத்து என்ற அடிப்படையில இருக்கலாம் ஒரு நே ஒரு நைட்டு ஒரு பகலு சும்மா ஒரு நாலு மணி நேரம் துணைக்கு வர்றப்போ நியத்து பண்ணிக்கிறது பள்ளிவாசல்ல வரும்போது வருஷம் பூராமே அந்த நியத்து தான் மட்டும் மட்டுமல்ல நமைத்துள்ள எழுதி காப்ப மது தொட்டி ஆதல் வச்சி இந்த மசிதில் இருக்கிற வரையும் நான் ஏற்றிக்காப்ப நீ இது பண்றேன்னு வந்துட்டா இருக்கிற பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம்லாம் ஏற்றிக்காப்பிலேயும் ஒன்பது எட்டு ஐம்பது எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு உள்ள என்ற ஆனா பதினோரு மணிக்கு ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப்பு தான் அந்த டைம்ல நீதி எல்லாம் அப்புறம் சொல்றேன் எப்ப வர்றாங்களோ உள்ள நுழையிற டைம்ல இருந்து பயானம் முடிஞ்சு நீங்க வெளியே போற வரைக்கும் உள்ள டைம் வந்து ஏற்றிக்காப்புடைய டைம் இந்த மாதிரி மூணு நாள் ரெண்டு நாள் ஒரு நாள் ஒரு நைட்டு ஒரு மணி நேரம் இது எல்லா எழுத்திகாப்புகளும் முஸ்தகப்பான இழத்திகாப் அப்படின்னு சொல்லுவோம் நோம்போடு இருந்தால் நல்லது அவ்வளவுதான் கட்டாயம் அல்ல பஸ்ட் ரெண்டுக்கும் கட்டாயம் இப்போ இந்த ரமதானுடைய கடைசி பத்து எழுத்திகாப் கட்டாய இழத்திகாப்ப நாம சுண்ணத்து கட்டாயமா நோம்போட இருக்கக்கூடிய சுண்ணத்தான எழுத்திகாப் இந்த ஏற்றிக் காப்பு இருக்கிறவங்க சில விஷயங்களையெல்லாம் அவங்க மனசுல வச்சுக்கிற ஒரு காலம் நம்ம சொல்லணும் அது சில கடைசி வருஷம் மட்டும் இருபது நாள் இருந்தாங்க அதுவும் மனைவிமாரிகளுடைய ஒரு சின்ன பிரச்சனை அதுல பத்து நாள் இருபது நாள் ஆயிடுச்சு வருஷ வருஷம் பத்து நாள் தான் இருப்பாங்க அப்போ ரம்ஜானுக்கு முன்னாடி வெளியூர் போனாங்க வெளியூர் போறப்ப அகிஷா அம்மா கேட்டாங்க பல்லவாசல்ல உங்க கூட இந்த வருஷம் நான் ஏற்றிக்காப்பு இருக்கேன் இதுல என்ன வந்துரும் போது சரின்ட்டாங்க சல்லாலி சொல்லு பள்ளிவாசல்ல ஒரு ஓரத்துல ஒரு டென்ட் அவங்க இருக்கிறதுக்கு அந்த ஓரத்துல அப்படி போட்டுருவாங்க இருக்கேன்ட்டாங்க சொல்லிட்டு வெளியூர் போயிட்டாங்க இங்க பெண்களுக்குள்ள லேசா இதாயிருச்சு ஆயிஷா மட்டும் இருக்க போதாம்மா அப்படின்னு இன்னொரு பெண் பேச ஏன் நம்மளும் இருக்கலாமே நம்மளும் இருக்கலாமே அப்படின்னு சொல்லி அப்ப இருந்தது ஒன்பது மணி ஒரே நேரத்துல அல்லா லிசத்தினுடைய லாஸ்ட் வருஷம் வெளியூர் போயிட்டு கரெக்டா வந்து இது வந்து நான் சொல்றது வசாரத்துக்கு முந்தின வருஷம் வந்து இறங்கி பார்த்தா பள்ளியாசம் வந்தா ஆச்சரியமா இருக்கு பள்ளியாசல ஒன்பது கூடாரம் போட்டிருக்கு தான் அனுமதி கொடுத்த ஒன்பது கூடார இருக்கு ரிஷம்லாம் கேட்டாங்க என்ன விஷயம் இல்ல நீங்க அயிஷா அம்மாவுக்கு ஒரு அனுமதி கொடுத்தீங்கல்ல அந்த அனுமதியை இவங்க எல்லாம் பொது அனுமதியா எடுத்துக்கிட்டாங்க எல்லாரும் வந்து இருந்துட்டாங்க அப்படின்னு ஆள் பிர்ற யுரிது நன்மையை தான் நாடுறாங்களா அப்படின்னு கேட்டாங்க ஆள் பிர்ற சமுதாவுதல் இருக்கு தான் நாடுறாங்களா அப்படின்னாங்க இப்போ நீங்க எல்லாம் கிளம்பி போங்க ஆயிஷா அம்மா மட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாலும் பிரச்சனை ஆகும் அது குடும்பத்துல பெரிய விஷயம் சரி ஆயிஷா அம்மாவ நீங்களும் சேர்ந்து கிளம்ப யாருன்னு இருக்க வேணாம் அப்படின்னு சொன்னா சொன்ன வாக்குறுதிய மனைவி வீட்டை மீற மாதிரி ஆயுத என்ன ரசுல்லா அப்படின்லாம் எப்பவுமே வாக்கு கொடுத்துட்டா மீற மாட்டாங்க மட்டும் சொல்லிட்டாங்க நீ சேர்ந்து கிளம்ப யாருமே இருக்க வேணாம் அப்படின்னு சொன்னா சொன்ன வாக்குறுதிய மனைவி வீட்டை மீறுற மாதிரி ஆயுத என்ன ரசுல்லா அப்படின்லாம் எப்பவுமே வாக்கு கொடுத்துட்டா மீற மாட்டாங்க மட்டும் சொல்லிட்டாங்க நீங்க இனிங்க அப்ப அவங்க அதுக்கு மாத்தம் அவங்களும் செய்ய மாட்டாங்க இப்ப இது மாதிரி இக்கட்டான நேரங்களில் முடிவெடுக்கிறதுல தான் ஒரு குடும்பத்துல குடும்ப தலைவனுக்கு பெரிய விஷயம் இந்த பக்கம் மாமியா அந்த பக்கம் மனைவி இந்த பக்கம் அம்மா அந்த பக்கம் மனைவி பெரிய பாடா இருக்கும் இல்லையா முடிவு எடுக்கிறதுல வச்சுதான் அவங்க குடும்ப தலைவர் அசோத் செல்லா அது செல்லும் யோசிச்சாங்க ஐஷா அம்மாவை சேர்ந்து போங்கன்னு சொல்றதுக்கும் மனசு வரல எட்டு பேர் போங்க மட்டும் தெரிவிக்கும்னு சொன்னதுக்கும் மனசு வரல அவங்களா ஒரு முடிவு பண்ணாங்க நான் இந்த வருஷம் ஏத்திக்காப்பு இருக்கல சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க அதுக்கு என்ன அர்த்தம்னா எல்லாம் அவங்க வீட்டுக்கு போங்கன்னு அர்த்தம் சூழலா வீட்டுக்கு வருவாங்க நீ அங்க இருக்கணும் கணவர் அங்க இருக்கிறப்ப மனைவி பள்ளியாசில வந்து ஏற்றிக்காப்பு இருந்தா இப்பவும் கூட பெண்கள் ஏத்திக் இருக்கிறதுக்கு கணவர் கணவருடைய அனுமதி வேணுங்கிறது மார்க்கத்தினுடைய சட்டம் சில பேரு டைரக்டா சில பெண்கள் அல்லாட்ட நல்ல பேர் எடுக்கிறதுன்னு முடிவு பண்ணி கணவனை விட்டுருவாங்க ஆனா சட்டம் என்னன்னா கணவன் அனுமதி வாங்கிட்டுதான் ஏற்றிக்காப்பே இருக்கணும் அப்பதான் அல்லாவே அந்த ஏற்றிக்காப்பி ஏத்துக்குவாங்க சூழ்நிலை எடுத்த அருமையான முடிவு என்ன தெரியுமா நான் இருக்கலைன்னாங்க அந்த வருஷம் மட்டும் ஏற்றிக்காப்பு இருக்கல பாத்துக்கோ முந்தின வருஷம் அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா கடைசி வருஷம் இருபது நாளா ஏற்றிக்காப்பு இருந்தாங்க இந்த லாஸ்ட் இருபது நாள் இருந்ததுக்கு காரணமே அந்த சின்ன சில சலசலப்பும் பிரச்சனையும் வந்ததுதான் முதல் நாள் முதல் வருஷத்தினுடைய பத்து நாள் கதாவையும் சேர்த்தப்போ ஒரு தடவை விட்டு போச்சு ஒரு விஷயம் விட்டு போச்சு பத்து நாள் சக்தி வாய்ந்த சுண்ணத்தா இல்லைன்னா அதை அப்படி விட்டுக்கலாம் அடுத்த வருஷம் எடுத்து அதை வந்து திரும்ப பண்றாங்கிறப்பதான் அதுக்கு பேர் சுண்ணத்தே மக்கதா நம்ம பலம் வாய்ந்த சுகத் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு அர்த்தமாகும் அந்த இரட்டை காப்பு எல்லா பள்ளியிலையும் இருப்பாங்க பள்ளியிலையும் நாளைக்கு மகரீம்ல இருந்து காப் இருக்கணும் அடுத்த பத்து நாட்கள் இரவு வணக்கம் செய்வதற்கு ஆசை இருந்தால் ஒரு மணிக்கு நம்ம பல்வாசல்ல யாமுல்லையில் வணக்கம் போல நடக்கும் முடிந்தால் அந்த தொழுகையில வாய்ப்புள்ளவர்கள் கலந்து கொள்ளலாம் பத்து நாட்கள்ல ஒரு நாளைக்கு ஒரு மூணு மூன்று ஜூஸ் ஓதி அதுல ஒரு குரான் தனியாக கடைசி நாள் பார்க்கிற போது செய்வார்கள் வீட்டுல நோம்பு துறந்துட்டு தொழுந்துட்டு வரதல்ல மாங்கு சொல்லும் போது உள்ள வந்துடும் மகரிம் ஆகும் போது பெருநாளுடைய பிறையை பார்த்ததற்கு பிறகு அவர்கள் வெளியே கோப வேண்டும் இது வந்து ஏத்திகாப்புடைய முக்கியமான நோக்கமே என்ன தெரியுமா நான் எல்லா படைப்பையும் துண்டித்து விட்டு ரப்பே உனக்காக வந்திருக்கிறேன் இதுதான் எடுத்துக்காக்கூடிய டெபினிஷன் இப்ப மொபைல தூக்கிட்டு வந்தா என்னன்னு நீங்கதான் சொல்லணும் துனியாவை பூரா தூக்கிட்டு வந்த மாதிரி ஆயிடுச்சு அதனால மொபைல வானன்னு சொல்லல அது இருக்கட்டும் அல்லான்னு தெலாணி கிடையில பேச வேண்டிய அவசியம் இருந்தா மட்டும் எடுத்து சாப்பாடு அனுப்புவேன் சகர் இது இத்தார் இதுன்னு ஏதாவது சொல்லிட்டு வச்சோம் இல்ல இதுல நம்ம அப்படியே வாட்ஸ்அப் பேஸ்புக்லாம் பேசாம வெளியவே இருந்துடலாம் பள்ளிவாசலுக்குள்ள வரணும் இயற்கை காப்புக்கு எழுதுறவங்களை என்ன எழுதுறாங்கன்னா படைப்பினங்களின் தொடர்பை நான் துண்டிக்கிறேன் அப்படின்னு அர்த்தம் இது வந்து அது ஆண்ட்ராய்டோட வரும்போது படைப்பின் தொடர்புகளை துண்டிக்கிறதாக ஆகுமா ஏன்னா எல்லா பலாவும் அதுக்குள்ள வந்துடுது அதாவது உள்ளூர் பித்தினால் இருந்து ஊர் பித்தினால் இருந்து உலக பித்தினால் இருந்து அது இப்ப எலெக்ஷன் டைம் வேறையா என்ன பலாவும் இருக்கும் தயவு செய்து எழுத்தி காப்புக்கு நேர் முரணானது அது ஒண்ணு ரெண்டாவது எப்போ சொல்றது சொல்றதுதான் இந்த மூணு நாள் இருக்கிறவங்க ரெண்டு நாள் இருக்கிறவங்க இந்த பத்து நாள் சுண்ணத்தான கட்டாய நோன்பில் ஏற்றிக்காப்பு இருக்கிறவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது எல்லாம் ஒண்ணு சேர்ந்து சாப்பிட்டு இப்படி பேச்சுவார்த்தை அது இது அதெல்லாம் இருக்கக்கூடாது இதெல்லாம் அந்த தொடர்பை துன்பிக்கிறேன் மாத்தம் எனக்கு ஒரு டிஃபன் வருது நான் எடுத்து காப்பிருக்கேன் நான் என் டிஃபனை வச்சு நான் சாப்பிட்டுக்கூடியதான் வாங்க சாப்பிடலாம் வாங்க சாப்பிடலாம் அஞ்சு ஆறு பேர் நடுவுல விரிச்சு வச்சு ஆரம்பிச்சோட வைங்கள அது சாப்பாடுல இருந்து எங்கேயாவது போகும் அப்படியே வேற மாதிரி பேச்செல்லாம் போகும் தொடர்புகளை துன்பிப்பதற்கு தனிமைதான் மிகவும் முக்கியம் அதே மாதிரி நோன்பு திறக்கிறது சாப்பிடுறது பள்ளிவாசலுக்குள்ள எழுத்து காப்புக்காரர்களுக்கு மட்டும்தான் அனுமதி சட்டம் சொல்றேன் நான் இந்த பள்ளிவாசலாம் அந்த பள்ளிவாசலாம் இல்லை உலகத்துல உள்ள பள்ளிவாசல்ல பூரா அப்படிதான் உள் பள்ளிவாசலில் தொழுகை நடைபெறுகிற இடங்கள் என்ன நடக்குதுன்னா சாப்பாடு கொடுக்க வர்றவரும் உட்காந்து சாப்பிடுறாரு அது வந்து சரியில்லை அவரு கொடுத்துட்டு வேணும்னா அங்க வெளிப்பள்ளியில உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டோம் எடுத்துக்காப்பு இருக்கிறவங்க மட்டும் சாப்பிட டீ அவர்களுக்கென்று உள்ள மார்க்கத்தினுடைய சரீரத்தினுடைய சட்டம் அந்த வீட்டுல இருந்து வரும்போதே ரெண்டு மூணு பேர் வர்றாங்க அவரு வர்றாரு எல்லா வரும் உட்காந்து உட்காந்து சாப்பிடுற மாதிரியே ஒரு ஃபீலிங் வந்துடும் வீட்டை விட்டுட்டு வந்த மாதிரி ஃபீலிங் வரணும் படைப்பு தொடர்புகளை விட்டு நான் துண்டிச்சு வந்துட்டேங்கிற மாதிரி வரணும் அதனால இந்த மாதிரி இதுல கொஞ்சம் பேண்டுதலா இருக்கணும் கூடுமான வரை இருப்பவர்களுக்கு மற்றவர்கள் எந்த தொந்தரவும் கொடுக்காம இருக்கணும் அவசியத்திற்கு மட்டும் ஒரு ஒரு பத்து நாள் மொபைல பயன்படுத்தாம பயன்படுத்தாம இருக்க எப்ப ரொம்ப தேவையோ ஒரு எமர்ஜென்சி ஒரு ஒரு முக்கியமான விஷயம் அதுக்கு மட்டும் போன் பண்ணலாம் மற்றபடி போனை அவாய்ட் பண்ணலாம் சொல்ல போனா போனை மட்டும் அவாய்டு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வருஷத்துல இந்த பத்து நாள் தான் நிம்மதியாவே இருந்திருப்பீங்கன்னு அர்த்தம் என்ன இதை வச்சிட்டு இருக்கிறவங்க பற்ற பாட போக நமக்கு தெரியும் அதனால நிம்மதியா பத்து நாள் இருக்க போறீங்க அப்படிங்கிறது எழுதிக்காக செய்வோம் அதிகமாக அமல் செய்வோம் அடுத்த பத்து நாள் இரவு பகல் எல்லாவற்றிலையும் நம்முடைய ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கிற விவாதத்தை இன்னும் கொஞ்சம் கூட்டுவோம் குரான் ஓதும் அது அதிகமாக வேண்டும் ஒழுங்கு அது அதிகமாக வேண்டும் பள்ளியில தங்கி இருப்பது அதிகமாக வேண்டும் தான தர்மங்கள் அதிகமாக வேண்டும் எல்லா இபாதத்தும் ஏற்கனவே இருந்த இருபது நாளை விட கொஞ்சம் அமை கூட உள்ள கடைசி பத்து நாளுடைய கயிறு வரக்கத்துகளை எல்லாம் நமக்கு தருவானாக நைலத்தூர் பதிரை அடையச் செய்வானாக துமித ரமலானின் வாழ்க்கையம் பெற்ற நல்லடையாக நல்லா அந்த மறைவர்களை சேர்ப்பானாங்க அமைதி அவங்க அதவே ரொம்ப தொக்கங்கள் பின்னர் சலதனவோ செய்யாமனவோ பெயாமனோ கோனோ சிவங்கனோ ததோ ஆன وتخشعنا وتمن تقصير أعمالنا يا رب العالمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه أيوة وسلم صلى الله وعلى. محمد صلى الله <سلحة> عليه وسلم صلى الله على محمد يا ربي صلي وسلم